Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த புதிய திட்டத்திற்கான சிறப்பு முகாம் குறித்த ஒரு ஜிஓ, கவர்மெண்ட் ஆர்டர், அரசாணை ஒன்று இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அரசாணையில் என்னென்ன தகவல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டம் குறித்த அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பு முகாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த சிறப்பு முகாம் உங்களுடைய மாவட்டங்களில் எந்தெந்த ஊரில் நடக்க போகுது, என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற தகவல்லாம் எப்படி நீங்கள் செக் பண்ணுறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் சொல்லிடுறேன். இந்த சிறப்பு முகாம் மக்களுக்கு எந்த வகையில் பயன்பட போகுது, எந்தெந்த துறையில் அந்த சிறப்பு முகாமில் கலந்துக்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சிறப்பு முகாமை எந்த ஊரில் என்னைக்கு தொடங்கி வைக்கிறாரு அப்படிங்கிற எல்லா தகவலும் பார்க்கலாம். ஓகே, முதலாவதாக ஜீவோ பார்த்துடலாம், அரசாணை பார்த்துடலாம். அரசாணை வெளியிட்ட நாள் பார்த்தீங்கன்னா 14/12/2023 அன்னைக்கு, இன்றைக்கி தான் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கள ஆய்வில் முதலமைச்சர் என்ற முன்னெடுப்பின் கீழ் மண்டல அளவில் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி அரசின் சேவைகள் குறிப்பிட்ட காலத்திற்குள் பொதுமக்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டியது ஒவ்வொரு துறையின் பொறுப்பாகும் என கோரிக்கைகளை உடனுக்குடன் தீர்வு காண வலியுறுத்தி வருகிறார்கள். இதனால் அனைத்து பொதுமக்களுக்கும் அரசின் சேவைகள் எளிதாக கிடைத்திட மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டம் முதல்வரின் முகவரித்துறையால் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. மக்களுடன் முதல்வர் என்ற இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா அன்றாடம் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் 13 அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகள் அடையாளம் காணப்பட்டு இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் அனைத்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் வார்டு மற்றும் கிராம ஊராட்சி அளவில் சம்பந்தப்பட்ட துறைகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து ஒரே குடையின் கீழ் கோரிக்கைகளை பெற அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்திட உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த திட்டம் மூலமாக, அந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டம் மூலமாக 13 அரசு துறைகள் சார்ந்த கோரிக்கைகளுக்கான மனுக்களை நாம் அளிக்கலாம். பொதுமக்களாகிய நாம் 13 அரசு துறைகள் சார்ந்த மனுக்களை அளிக்கலாம். அதில் எந்தெந்த துறையெல்லாம் வராங்க அப்படிங்கிறத பாருங்கள். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, அதாவது பட்டா, சிட்டா, ஏ ரெஜிஸ்டர், எஃப்எம்பி, பத்திரம், இது சம்மந்தமான இசி, இது சம்மந்தமான குறைகள் ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் மனுக்கள் அளிக்கலாம் இந்த சிறப்பு முகாமில். நகராட்சி நிர்வாகத்துறை சார்ந்த மனுக்கள் கொடுக்கலாம். ஊரக வளர்ச்சித்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, அதுக்கப்புறம் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையர் நலத்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கூட்டுறவுத்துறையும் வராங்க. மகளிர் மேம்பாட்டுக் கழகம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, எரிசக்தி துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, இது தவிர சிறு குறு நடுத்தர தொழில்கள் போன்ற அரசு துறைகள், மொத்தம் 13 அரசு துறைகள் இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த சிறப்பு முகாமுக்கு வந்துடுவாங்க. ஸோ அங்கே போயிட்டு நம்ம இந்த துறை சார்ந்த மனுக்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய முகாமாக தான் இருக்க போகுது.
முகாம்களில் பெறப்படும் அனைத்து மனுக்களும் 30 தினங்களுக்குள் சம்பந்தப்பட்ட துறைகளால் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவைகள் வழங்கப்படும். ஸோ 30 தினங்களுக்குள்ளார எந்த துறை சார்ந்த மனுக்கள் நம்ம கொடுக்குறோமோ அது சம்மந்தமாக பரிசீலனை செஞ்சு அதற்கான சேவை வந்து நம்மளுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக இந்த டிசம்பர் மாதம் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம், ஸோ இங்கெல்லாம் வந்து புயல் வந்த காரணத்தினால இந்த 4 மாவட்டங்கள் தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மொத்தமாக 1745 முகாம்கள் நடத்த போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த 4 மாவட்டங்கள் புயல் பாதித்த அந்த 4 மாவட்டங்களுக்கு வந்து ஜனவரி மாதம் இந்த சிறப்பு முகாம் நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இத்துடன் பார்த்தீங்கன்னா வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த முகாமில் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய எல்லா மனுக்களும் makkaludan mudhalvar அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிடணும். அதுவும் நீங்கள் மனு கொடுத்த அடுத்த செகண்டே வந்து இந்த வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வெப்சைட்டில் அப்டேட் பண்ண அடுத்த 30 நாட்களுக்குள்ளார அந்த மனு சம்மந்தமான அந்த மனுவில் என்ன கோரிக்கை இருக்கோ அது சம்மந்தமான தீர்வு வந்து அவங்களுக்கு கொடுத்தாகணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இந்த முகாமில் பார்த்தீங்கன்னா esevai மையங்கள் அமைக்க போகிறாங்க. ஸோ அதில் அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. மேற்படி இந்த முகாம்களை நடத்திட தேவையான நிதியை பின்வருமாறு செலவிட அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது. அதாவது இதில் ஃபஸ்ட்டு கம்ப்யூட்ரு, பிரிண்ட்ரு இது எல்லாமே வச்சுருக்க போகிறாங்க. கம்ப்யூட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முகாமுக்கு 7 அப்படிங்கிற விதத்தில் இருக்கணும். ஒரு மாவட்டத்திற்கு நாள் ஒன்றுக்கு 10 முகாம்கள். ஸோ அப்போ 10 முகாம் அப்படின்னா 70 கம்ப்யூட்டர்ஸ் வந்து இருக்கணும். பிரிண்டர் பார்த்திங்கன்னா ஒரு முகாமுக்கு 5 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான அமௌண்ட் எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி வாலண்டியரியாக நீங்கள் போயிட்டு அந்த முகாமில் கலந்துக்கிட்டு பொதுமக்கள் சேவை செய்யணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாலண்டியராக சேர்ந்துக்கலாம். ஒரு முகாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 நபர்கள் அதிகபட்சம் வாலண்டியராக சேர்ந்துக்க முடியும். ஒரு வாலண்டியர்ஸ்க்கு வந்து 100 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி முகாம் ஏற்பாடு செலவினங்கள் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இணைய சேவை, அடிப்படை வசதிகள், தளவாடங்கள், எழுதுபொருள் உள்பட இதெல்லாமே உள்ளாட்சி அமைப்புகளின் நிதியிலேருந்து எடுத்துக்கணும். விளம்பரம் பார்த்திங்கன்னா முகாம் மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். ஸோ இதுக்கு வந்து உள்ளாட்சி அமைப்புகள் நிதியிலேருந்து எடுக்கிறாங்க. esevai பதிவு, அதே மாதிரி esevai பதிவில் பாருங்கள், முகாம்களில் உள்ள esevai மையத்தில் பதிவேற்றப்படும் மனுக்களுக்கான சேவை கட்டணத்தில் 50 விழுக்காடு கட்டணம், 50 விழுக்காடு கட்டணம், 50 விழுக்காடு கட்டணம் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமைக்கு அரசால் வழங்கப்படும். ஓகே, இதுலேருந்து 50% அந்த ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா tnega தரப்புலேருந்து வழங்கப்படுது esevai மையங்களுக்கு. இத்திட்டத்தை செம்மையாக நடைமுறைப்படுத்த பார்வையில் காணும் அரசாணையின்படி இத்திட்டத்திற்கான சிறப்பு பணி அலுவலராக நியமிக்கப்பட்டுள்ள நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகத்தின் இயக்குநர் அவர்கள் சம்பந்தப்பட்ட துறை தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளை ஒருங்கிணைந்து முகாம்களில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் உள்ளடக்கிய அனைத்து நிலையிலான ஏற்பாடுகளையும் உறுதி செய்திட ஆணையிடப்படுகிறது.
ஸோ makkaludan mudhalvar அப்படிங்கிற இந்த முகாம்களுக்கான அனைத்து பணிகளையும் ஒருங்கிணைந்து தீர்வு முறைகளை கண்காணிக்க சிறப்பு அலுவலர் முதல்வரின் முகவரித்துறை அவர்களுக்கு ஆணையிடப்படுகிறது. ஓகே, இந்த சிறப்பு முகாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ எங்கே நடக்க போகுது அப்படிங்கிற தகவலை அடுத்து நம்ம பார்க்கலாம். என்னைக்கு இந்த makkaludan mudhalvar அப்படிங்கிற இந்த திட்டம் தொடங்கி வைக்க போகிறாங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் தான் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்க போகிறாங்க. கோயம்புத்தூரில் இது சம்மந்தமான செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அதுவும் இன்றைய தினம்தான். அதாவது தமிழ்நாட்டில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட வழிவகுக்கும் makkaludan mudhalvar அப்படிங்கிற புதிய திட்டம் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் 18/12/2023 அன்று கோயம்புத்தூரில் தொடங்கி வைக்க உள்ளார். இந்த மாதம் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்க போகிறாரு. கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ண அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் இந்த முகாம் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகே, மேற்படி இதில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மொத்தமாக இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி 1745 முகாம்கள் வந்து நடக்க போகுது. இந்த சிறப்பு முகாம் பார்த்தீங்கன்னா 18/12/2023 தேதியிலிருந்து 6/1/2024 வரைக்கும் அனைத்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள கிராம ஊராட்சியில் எல்லா ஊராட்சிகளிலும் நடக்க போகுது. புயலால் பாதிக்கப்பட்ட 4 மாவட்டங்கள் தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் இந்த தேதியில் வந்து சிறப்பு முகாம் நடக்குது. Then next பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இது சம்மந்தமான ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த செய்தி வெளியிட்டுட்டே வராங்க. makkaludan mudhalvar அப்படிங்கிற இந்த திட்டத்திற்கான செய்தி வெளியிடுது. இது பொதுமக்களாகிய நாம் கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா 13 துறை ஒரே இடத்துல அசம்பிள் ஆகி நம்மளுடைய மனுக்களை பெற வாங்கிக்கிறாங்க அப்படின்னா அது பெரிய விஷயம்தான். இந்த முகாமில் கலந்துக்கிட்டு இந்த 13 துறை சார்ந்த எந்த மனுக்களாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம், தைரியமாக வந்து கொடுக்கலாம். இப்போது சேலத்தில் மொத்தமாக 6/1/2024 வரைக்கும் 142 முகாம்கள் நடத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. 18/12/2023லேருந்து 6/1/2023 வரைக்கும் 24 வரைக்கும் 142 முகாம் நடத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், சேலம் மாவட்டத்தில் முதல் கட்டமாக வருகின்ற 18/12/2023 முதல் 6/1/2024 வரை 16 நாட்கள் காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை makkaludan mudhalvar திட்டத்தின் கீழ் முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஸோ எங்கெங்கே எவ்வளோ முகாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. மொத்தமாக 16 நாட்களும் டெய்லியுமே வந்து இந்த முகாம் நடக்குது. காலையில் 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். ஸோ எல்லா மாவட்டத்துலேயும் இதே தான். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எந்தெந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் எந்த வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, makkaludan mudhalvar, இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் கொடுத்துட்றேன். இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வெப்சைட்டில் போய்ட்டு ஜஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், makkaludan mudhalvar camp locations December 2023 அரியலூரில் இங்கே இதுலேயே வந்து ஒவ்வொரு ஊர் பேராகவே வரும். ஜஸ்ட் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னாவே போதும், ஒவ்வொரு ஊர் பேராகவே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எந்த அட்ரஸில் நடக்குது. இங்கே கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நாகர்கோயில் முனிசிபல் கார்பரேஷனு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவே உங்களுக்கு அப்படியே ஸ்க்ரோல் ஆகிட்டே வரும். இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் போயிட்டு இந்த டிஸ்ட்ரிக்டினுடைய பெயரை கிளிக் பண்ணுங்கள். அதுக்குள்ளே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த அரசாணைக்கான பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலில் வந்து லிங்க்கு கொடுத்துட்றேன் டிஸ்கிரிப்ஷனில். டெலகிராம் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அதற்கான லிங்க் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.